Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் இந்த காணொளி வாயிலாக நான் மகிழ்கிறேன். ஆமாம், நீ தொடர்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஒரு பாடல், அதற்கு ஏற்ற ஒரு வேத வார்த்தையை நாம் தியானித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தொடர்ந்து நீங்கள் எனக்கு இந்த வார்த்தைகளை கேளுங்க. உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னா உங்கள் கமெண்ட்டில் என்னோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் ஜெப குறிப்பையும் நீங்கள் கமெண்ட்டில் பகிர்ந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் சேர்ந்து இப்பொழுது அப்புறம் போகிறவர் என்கிற பாடலை பாடி நம்ம அவர் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல இருந்தார். மோரியா ஆபிரகாமை அவர் காணாதவர் போல இருந்தார். ஈசாக்குக்கு வாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், இயேசு அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும், உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார்.
உன் மீது நோக்கமாயுள்ளார்,
உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். ஹல்லேலூயா. Praise the Lord. நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் இந்த நாளும் கூட இந்த ஆபிரகாமுடைய சம்பவத்தை நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நம்ம எல்லாரும் வேதத்தை அறிந்தவர்கள் தான்.
ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பிள்ளை தருவேன் என்று வாக்கு கொடுத்து 25 வயதில் அழைத்தார். 25 வயது கழித்து 25 வருடம் கழித்து அவனுக்கு ஒரு ஈசாக்கை கொடுத்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதில் நமக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு சத்தியத்தை கர்த்தர் மறைத்து வைத்திருக்கிறார். அதை தான் கொஞ்சம் தியானிக்க போகிறோம். இந்த 25 வருடங்கள் ஆபிரகாம் விசுவாசம் கடந்து போனோம். நினைப்போம், ஆண்டவர் சொன்னார் உடனே செஞ்சிருக்கலாமே, ஏன் 25 வருஷம் கழிச்சு செய்தார்? அப்படியானால் ஆபிரகாமுக்கு அந்த 25 வருஷம் இழப்பு தானே, கொடுத்தாலும் கூட இந்த 25 வருஷம் இழப்பு என்று நானும் நீங்களும் கூட அப்படி யோசிக்க கூடும். ஆனால் ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. மாறாக ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது மம்ரோயின் சமபூமியிலே கர்த்தர் அவனை சந்தித்து அந்த வருஷத்தில் அவனுக்கு ஈசாக்கை வாக்கு பண்ணி அந்த வருஷத்தில் அவன் ஈசாக்கை பெற்றெடுத்ததை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். பாருங்க, அப்போ மம்ரோயின் சமபூமியில் என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இயேசு சொன்னார், சொன்ன வாக்குத்தத்தம் 25 வருஷம் கழிச்சு நடந்துச்சு, அவ்வளோதான் நினைக்கிறீங்களா? இல்லை செத்துப்போன கர்ப்பத்தில் இயேசு ஈசாக்கை உருவாக்கினார் சொல்லி நினைக்கிறீங்களா? அப்படி நினச்சோம்னா நம்ம சத்தியத்தை சற்று மட்டுப்படுத்தி பேசுகிறோம் என்று அர்த்தம். ஆனால் தேவன் அப்படி அதை செய்யவில்லை. மாறாக மம்ரோயின் சமபூமியில் தேவன் அவளை சந்திக்கிற வரைக்கும் அவருடைய வயது, சாராளுடைய வயது கிட்டத்தட்ட 89, ஆபிரகாமுடைய வயது கிட்டத்தட்ட 99. இவர்கள் இருவரும் பாட்டியும் தாத்தாவுமா இருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களை மம்ரோயின் சமூகம் சந்தித்த பிறகு அடுத்த நாள் காலை அவர்கள் தோற்றம் அப்படி இருக்கவில்லை. அல்லேலூயா. இழந்த அந்த 25 வருடங்களையும் கர்த்தர் திருப்பி கொடுத்ததுபடி அவருடைய தோற்றங்கள் இளமையாக மாறி இருக்கிறது. எப்படின்னு சொல்றீங்களா? ஏன்னா ஆண்டவர் அவர் இழந்த வருஷத்தையும் அவர்களுக்கு திரும்பி கொடுத்தார். ஏன்னா அதை தான் சங்கீதக்காரன் சொல்றான், வாழ வயதை போல எங்களுடைய வயது திரும்பினது என்று சொல்லி சங்கீதக்காரன் பாடுகிறார். அப்படின்னா வயதை அவர் திருப்புகிற கர்த்தராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் விசுவாசித்தார்கள். காலம் கடந்தது, ஆனால் அந்த விரயமான காலத்தை அவர் அவர்களுக்கு திருப்பி கொடுத்தார். எனவே மம்ரோயின் சமபூமியிலே அவர்கள் சாராள் நல்ல இளவயதுள்ள பெண்ணாய், ஆபிரகாம் நல்ல இளவயதுள்ள ஆணாய் மாறி போனான். சொல்லுவதை கேட்பதற்கு சற்று சிரிப்பாகத்தான் இருக்கும், ஆனால் அதுதான் நடந்தது உண்மை. அங்கே இளம் வயதுள்ள தம்பதிகளாய் அவர்கள் மாறி போனார்கள். இதற்கு ஆதார வசனத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அதே ஆதியாகமம் புத்தகம் 20ஆம் அதிகாரத்தில் மறுபடியும் ஆபிரகாம் தன்னுடைய மனைவியின் சாராளை தன் ஜீவனுக்கு பயந்து சகோதரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் அழகுள்ளவளாய் மாறி போகிறாள். அதனால்தான் அந்த தேசத்து ராஜா அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை தன்னண்டை சேர்த்துக்கொள்ள விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளையே, இதை நீங்கள் கவனிக்க வேண்டியது, மம்ரோயின் சமபூமியிலே அவர்களுடைய வயதை கர்த்தர் திருப்பினார்.
அல்லேலூயா. பாட்டியும் தாத்தாவுமா இருந்தவங்களை இளம் வயதுள்ள தம்பதியாய் மாற்றி அதிலே கர்த்தர் ஈசாக்கை பிறக்க பண்ணினார். இன்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் தாமதித்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை காலங்கள் விருதாவாகிவிட்டதுன்னு நினைக்கிறேன். இல்லவே இல்லை. நீங்கள் இழந்த காலத்தையும் திருப்பி கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதனால தான் எபிரேயர் 11 வாசிக்கிறோம், அவருடைய கர்ப்பம் பிள்ளை பெறும்படி பலனடைந்தது. மறுபடியுமாக அந்த கர்ப்பப்பை ஒரு இளம் வயதை எட்டியது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் காலங்கள் தாமதித்தாலும் அவருடைய வாக்குத்தத்தத்தை இன்னும் விசுவாசிங்க. நீங்கள் காலம் தாழ்த்தி நீங்கள் விட்டு போன எல்லா காலங்களையும் கர்த்தர் உங்களுக்கு திருப்பி தந்து உங்களை அவர் ஆசீர்வதிக்க வல்லவர். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் அப்புறம் போகிறவர் அல்ல, உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறவர். ஆமென்.